ஆன்மீக அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவில் வைத்து வழிபடுபவர்கள், ஒரு பூசாரி ஸ்தானத்தில் இருப்பவர்கள், ஒரு பூசாரியாக இருப்பவர்கள், கோவிலில் சாமி ஆடுபவர்கள், வீடுகளில் சாமி ஆடுபவர்கள், மந்தைகளில் சாமி ஆடுபவர்கள், இவர்களுக்கெல்லாமே மகேஸ்வர உபாசனை மந்திரத்தை சொல்ல போகிறேன். உங்களுக்கு ஒரு திருநீர் பிடிச்சி அவங்களுக்கு மகேஸ்வர உபாசனை மந்திரம் சொன்னால் உங்களுக்கு என்னதெல்லாம் உங்களை நாடி வர்றவங்களுக்கு என்னதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். குடும்ப ஐஸ்வர்யம், குடும்ப ஐஸ்வர்யம் சந்ததி விருத்தியாகும். ஆமாங்க, குடும்ப ஐஸ்வர்யமும் சன்னதியும் விருத்தியாகும். குடும்பத்தில் இருக்கிறவங்க நல்லபடியாக இருப்பாங்க. அதுக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்போ அந்த பூஜையோட விபரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பூஜைக்கு உண்டான மந்திரத்தையும் நான் சொல்ல போகிறேன். ரொம்ப சுலபமான வழி. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பசுமாட்டு, அதாவது நாட்டு மாட்டு சாணத்தை எடுத்து விநாயகர் பிடிக்கணுங்க. அந்த விநாயகரில் அருகம்புல் சாத்திடணும். சாத்தின பிறகு முன்னாடி வாழை இலையிட்டு பச்சரிசி கால்படி போட்டு அதை பரப்பி அது மேலே கும்பம் வைக்கணும். மேற்படி அந்த கும்பத்தில் நீரை ஊற்றி நீர் மேலே அஞ்சு வெத்தலையை சுற்றி வைக்கணுங்க. அது மேலே வில்வ பழம், வில்வ பழம் வந்து பார்த்துருப்பீங்க எல்லா பேரும். தெரிலன்னா நான் உங்களுக்கு ஃபோட்டோவாக இந்த வீடியோவை நான் உங்களுக்கு வச்சு விட்றேன், அதை பார்த்துக்குங்க. வில்வ பழத்தை வச்சுட்டு இந்த கோவில்களில் மாவிளக்கு போடுவாங்க. அந்த மாவிளக்கு சாத்தி அந்த விநாயகருக்கு மாவிளக்கு சாத்தி பூ போட்டு தாம்பழத்தில் அவல், கடலை, தேங்காய், பழம், வெத்தலை பாக்கு, சூடம், பத்தி, சாம்பிராணி, தூப தீபம் எல்லாம் கொடுத்து செவ்வரளி பூ, சிவந்த பூக்களாகிய செவ்வரளி பூவை வந்து மேற்படி அந்த விநாயகருக்கு மந்திரம் ஜபித்து பூஜிக்க சித்தியாகும்னு சித்தர் வழிகளில் சொல்கிறாங்க. இது சகல தெய்வ வசியமாகிய மகேஸ்வர உபாசனை மந்திரங்க. இதற்குண்டான மூல மந்திரத்தை நான் சொல்ல போகிறேன். இதை நூற்றி எட்டு முறை ஜபிச்சாலே இது சித்தி பெற்றுங்க. ஓம் ஸ்ரீம் ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் வய நம சிவ மகேஸ்வராய நமக அப்படின்னு ஜபிக்கணுங்க. மறுபடியும் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் வய நம சிவ மகேஸ்வராய நமக அப்படின்னு நூற்றி எட்டு ஒரு ஜபிச்சிங்கன்னா இது சித்தி ஆயிருங்க. மேலும் இது போன்ற பல நன்மை தரக்கூடிய பதிவுகளை நான் உங்களுக்கு பதிவிடுவேங்க. நம்மளுடைய அனுதினமும் நம்மளுடைய வீடியோக்கள் பார்த்து காணொளிகளையும் பார்த்து நிறைய பேர்த்துக்கு பகிர்ந்து நலம் பெற்று வாழ வாழ்த்துகிறேன்.